உடுமலை அருகே செட்டில்மெண்ட் பகுதியில் சாலை வசதி இல்லாததால் கர்ப்பிணியை தொட்டில் கட்டி 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு உறவினர்கள் சுமந்து சென்றுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் அடர்ந்த வனப்பகுதியில் 15க்கும் மேற்பட்ட செட்டில்மெண்ட் உள்ளது. இங்கு 4000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களது அடிப்படை தேவைகளுக்காகவும் கோரிக்கை மனுக்கள் கொடுக்கவும் நலத்திட்டங்களை பெறவும் உடுமலை நகரில் உள்ள ஒன்றிய அலுவலகம், வனத்துறை அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்களுக்கு வந்து செல்கின்றனர். அதேபோல மருத்துவ சிகிச்சைக்கும் உடுமலை நகருக்கே வந்து செல்கின்றனர். ஆனால் மலையில் இருந்து அடிவாரத்திற்கு வருவதற்கு உரிய சாலை வசதி இல்லை. உரிய சாலை வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மலைவாழ் மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் வி. திருவள்ளுவன் அதிரடியாக பணி நீக்கம், ஆளுநர் உத்தரவு. கடந்த ஆட்சியில் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்களின் பரிந்துரையால் துணைவேந்தராக நியமனம் செய்யப்பட்ட பாஸ்கரன் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் விசயராகவன் ஆகியோர்தான் முதன் முதலில் தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஊழலை தொடங்கி வைத்ததாக ஊடகங்களில் செய்திகள் வந்தன. அந்த காலகட்டத்திலேயே 40 பேர் முறைகேடாக பணியமர்த்தப்பட்டதாகவும் தகுதியில்லாத அவர்களிடம் லட்சக்கணக்கான பணத்தை அமைச்சருக்கு வாங்கி கொடுத்தமைக்காகவும் இருவரும் தண்டிக்கப்பட்டார்கள். குறிப்பாக உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் செய்த ஊழலை காரணம் காட்டி விஜயராகவன் பணி நீக்கம் செய்யப்பட்டார். பாஸ்கரன் அவர்களுக்கு ஓய்வூதிய பலன் வழங்கப்படவில்லை. அதன் பிறகு துணைவேந்தராக நியமனம் செய்யப்பட்ட திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் செயல்பட முடியாத அளவிற்கு இடையூறு விளைவித்தார்கள். அவருக்கு பிறகு திரு திருவள்ளுவன் அவர்கள் துணைவேந்தராக நியமனம் செய்யப்பட்டார். இந்த துணைவேந்தர் 40 பேருக்கும் ஆதரவாக செயல்பட்டதுடன் ஆளுநரின் அறிவுறுத்தலை சிறிதும் மதிக்காமல் அவர்களுக்கு தொடர்ந்து தாராளமாக சம்பளத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் உண்மையாகவே உழைத்து ஓய்வு பெற்றவர்களுக்கும் இப்போது பணிபுரிகிற முறையான பணியாளர்கள் பலருக்கும் சம்பளம் கொடுக்காமல் இழுத்தடித்தார். இதனால் நிர்வாகத்தில் பல குளறுபடிகள் ஏற்பட்டு மாணவர்களின் எண்ணிக்கை கிடுகிடு என குறைந்தன. கடந்த ஆட்சியில் நடந்த அந்த ஊழலை பல அரசு அதிகாரிகளும் அறிஞர்களும் கூட்டங்களில் பேசி வந்தார்கள். தகுதியில்லாத 40 ஆசிரியர்களில் ஒருவரான திரு உல பாலசுப்ரமணியன் போன்ற ஒரு சிலரை துணைவேந்தர் பணத்தை வாங்கிக் கொண்டு வேறு பல்கலைக்கழகத்திற்கு பதிவாளராகவும் தேர்வு கட்டுப்பாட்டாளராகவும் அனுப்பி வைத்துள்ளார். இத்தகைய பல முறைகேடுகள் உறுதிப்படுத்தப்பட்டதால் துணைவேந்தர் வி. திருவள்ளுவன் நேற்று ஆளுநர் RN Ravi அவர்களால் பணி நீக்கம் செய்யப்பட்டார். இதுவரை நடந்த குற்றங்களில் பல்கலைக்கழக சிண்டிகேட் உறுப்பினர்களுக்கும் தமிழ் வளர்ச்சி இயக்குநர்களுக்கும் நேராகவும் மறைமுகமாகவும் தொடர்பு இருப்பதாக ஐயம் இருப்பதால் தற்போதைய தமிழ் வளர்ச்சி இயக்குநர் உள்ளிட்ட சிண்டிகேட் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் இருப்பவர்கள் யாரும் துணைவேந்தர் பதவிக்கு விண்ணப்பித்தால் அதை ஆளுநரும் அரசும் தேடுதல் குழுவும் நிராகரிக்க வேண்டும் என தமிழ் அறிஞர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். வங்கக்கடலில் புயல் உருவாக உள்ள நிலையில் தமிழகத்தில் நவம்பர் 25, 26 ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி ஒருவரின் இல்ல விழாவில் பங்கேற்ற அக்கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, ஆதிக்க மனப்பான்மையை தூக்கி எறியக்கூடிய அரசியலைத்தான் நாங்கள் உருவாக்குகிறோம். ஆணவ படுகொலைக்கு எதிரான விழிப்புணர்வை கல்வி நிலையங்களில் இருந்து உருவாக்க வேண்டும். 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பஞ்சமி நிலங்களுக்கான தரவுகளை வெளியிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும். தற்போது பலர் சமூக ஊடகங்களில் எனது சாதியை குறிப்பிடுகின்றனர். எனக்கே என்னுடைய சாதி என்னவென்று தெரியாது. அதனால்தான் திருமாவளவனுடன் இருக்கிறேன். கொள்கை அதிகார கூட்டணி என்றெல்லாம் பேசுகிறார்கள். தலித் மக்களிடம் அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். இங்கு ஒருவர் மட்டுமே ஆள பிறக்கவில்லை. எங்களுக்கான அரசியலை எங்களால் உருவாக்க முடியும். திருமாவளவனின் கனவுகள் விரைவில் நிறைவேறும். எல்லா விதமான அதிகாரமும் சட்டமன்ற தேர்தலில் நிறைவேற்றப்படும். ஆதிக்கத்தை ஒழிப்பதற்குத்தான் பொறுமையையும் கல்வியையும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். கோபத்தில் வன்முறைக்கு பதிலாக கையில் பேனா எடுக்க அம்பேத்கர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். கையில் பேனாவுடன் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறோம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா பேசியுள்ளார். தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியை ரமணி அவரது காதலர் மதன்குமாரால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சேதுபாவச்சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மதன்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், கோவி செழியன் ஆகியோர் கொலை நடந்த பள்ளிக்கு சென்று சம்பவம் நடந்த இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்நிலையில் தஞ்சையில் பள்ளி ஆசிரியை கொலை விவகாரம் தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளருக்கு எதிராக தேசிய மனித உரிமை ஆணையம் புகாரை பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி கொலை நடந்த பள்ளியில் வாட்ச்மேன் இல்லை, நுழைவு கேட் இல்லை என்றும் தமிழகம் முழுவதும் பெரும்பாலான அரசு பள்ளிகள் போதிய பாதுகாப்பு இன்றி இருப்பதாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளருக்கு விரைவில் நோட்டீஸ் அனுப்பப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுவதே மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கான ஒரே வழி என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு என்று ஒன்று இருக்கிறதா என்றும் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்களின் கட்டாய ஒப்பந்த பணிக்காலம் 2 ஆண்டுகளில் இருந்து ஓராண்டாக குறைக்கப்பட்டுள்ளது. மருத்துவ பட்ட மேற்படிப்பு பயில்வோர் 2 ஆண்டுகள் பயிற்சி மருத்துவர்களாக பணி செய்ய வேண்டும் என்ற விதி இருந்தது. சென்னை தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை உயர்மட்ட மேம்பாலத்திற்கு மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை உள்ள இடங்களில் 1955 மீட்டர் நீளத்திற்கு 69 தூண்கள் அமைக்கப்பட உள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.